Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் நமக்கு இன்றைக்கி sales வந்திருக்கு. சூப்பரான கிறிஸ்டல் sarees, செம்ம சூப்பராக இருக்கும். அதாவது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக சில்வர் கலரில் உங்களுக்கு இருக்கும் பாருங்கள். ஃபுல்லாக சில்வர் கோட்டிங் தான். செம்ம சூப்பரான கிளாத்து. சாரியோட ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அழகான இந்த மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மிரர் ஒர்க் saree. ப்ளவுஸும் இந்த மாதிரி உங்களுக்கு ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. Saree பார்த்தீங்கன்னா இதான் உங்களுக்கு முந்தி, சாரியோட முந்தி பாருங்கள். மிரர் ஒர்க்கில் இந்த மாதிரி டசல்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த சாரியுமே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்க வேண்டியதில்லை. சிக்ஸ் மீட்டர்ஸ்க்கு மேலே தான் இருக்குது. உங்களுக்கு நல்லா வந்து நார்மலாக நல்லா ஃப்ளீட்ஸ் வச்சு கட்டலாம். அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் அழகாக கட் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக கட்டக்கூடியதான சூப்பரான saree. Saree cloth wise நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் டிரான்ஸ்பரண்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது உங்களுக்கு. நீங்கள் ஃப்ளீட்ஸ் எடுத்து கட்டும்போது ரொம்பவே நல்லா இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு கட்டும் போது அவ்வளோ ஒரு அட்டாசமாக இருக்குது. செம சூப்பராக இருக்குது. சாரியோட ரேட்டு ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸு. இது வந்து நீங்கள் வெளியிலலாம் கட்டிட்டு போகும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ நான் இந்த பாருங்களேன், இந்த கலர் தான் நான் கட்டியிருக்கிறது. ஃபர்ஸ்ட்டில் நான் கட்டியிருக்க கலர் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த கலர் saree தான் நான் கட்டியிருக்க saree, same colour எடுக்கிறதுனாலே இதாக தான். இந்த பாருங்க, இந்த saree தான் நான் கட்டியிருக்கேன். ஓகேங்களா? இதை வந்து நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஃபுல்லாக உங்களுக்கு இதே தான் ஃபுல் டிசைன். பாடியில் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் வந்துடும், மிரர் ஒர்க் வந்துடும். இது அடுத்த கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு ஆனியன் கலர். சரிங்களா? நான் கட்டியிருக்கிறது ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுனா லாவெண்டர் மிக்ஸ்டு மாதிரி இருக்குது. பிங்க்கு லாவெண்டர் மிக்ஸ்டு மாதிரி இருக்குது. அது வந்து ஒரு ஆனியன் கலர். நெக்ஸ்ட்டு பாருங்களேன், இது வந்து லைட் ஆஷ் கலரும் சொல்லலாம், சில்வர் கலரும் சொல்லலாம், ரெண்டு மிக்ஸ்டு. இது வந்து லைட்டாக வந்து உங்களுக்கு பார்க்கும்போது ஆஷ் கலரும் தெரியும், நல்ல அழகான சில்வர் கலராகவும் தெரியும். உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஜிகு ஜிகுன்னு ரொம்ப அதை சில்வர் கோட்டிங் இருக்கிறதுனால ரொம்ப அழகாக இருக்குது இந்த கிறிஸ்டல் சாரீஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல அழகான பிஸ்தா க்ரீன். ஏன்னா நம்மகிட்ட வந்து உடனே உடனே எல்லாமே ஆர்டர் பண்ணிடுறாங்க. வெப்சைட்டில் டக் டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிடுது. Saree நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க. W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. அங்கங்கே உங்களுக்கு மிரர் இருக்கும். இந்த மாதிரி பாருங்களேன், இந்த கிறிஸ்டல் வச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அடுத்தது அழகான ஒரு ப்ளூ, சீ ப்ளூ. இது வந்து சீ ப்ளூ. இது வந்து இந்த கனகாம்பர கலர், ஃபேண்டா கலர் அதெல்லாம் மிக்ஸ்டு. அதாவது என்ன கலர்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு அழகான கலர். ஓகேங்களா? மொத்தம் நம்மகிட்ட ஆறு கலர் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு எந்த கலர் வேணுமோ டக்குன்னு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ரெண்டு saree வாங்கினீங்கன்னா one K G five forty rupees. சாரீக்கு ப்ளவுஸ் அழகாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் கட்டலாம். நல்லா சூப்பராக இருக்குது saree வந்து எனக்கே நான் சொல்கிறேன், ரொம்ப உண்மையிலேயே நல்லாவே ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு கட்டிக்கிறது நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Glad Fashion A K B Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.